வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழும் உலக நாடுகளுக்கான உலக வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 15 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. நேற்றைக்கு முதல்ல கலிபோர்னியாவிலிருந்து பார்ப்போம். அமெரிக்காவோட மேற்கு பகுதியிலிருந்து கலிபோர்னியா மாகாணத்தில் நேற்றைக்கு கனமழை பொழிவை கொடுத்த அந்த காற்று சுழற்சி, அதாவது பனிப்புயல் சுழற்சின்னு சொல்லலாம், வெப்ப காற்றையும் குளிர்காற்றையும் இணைவை பெற்று தற்பொழுது கலிபோர்னியா மாகாணத்தை விட்டு உள்ளே நகர்ந்து சால்ட் லேக் சிட்டி பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல் லாஸ் வேகாஸ் பகுதிகளிலையும் புனித ஜார்ஜ் பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல் அரிசோனா மாகாணம், மேலும் நியூ மெக்சிகோ மாகாணத்திலையும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. நியூ மெக்சிகோ மாகாணத்தில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு, ஆல்பின்ல இடிமழை பொழிவு. அதே போல வடக்கு மாகாணங்கள், அதாவது கன்சாஸ் மேலும் கொலராடோ மாகாணங்கள்லையும் கடுமையான ஒரு இடிமழை பொழிவு. விஸ்கோசிஸ் மற்றும் அமெரிக்கா கனடா இடைப்பட்ட பகுதிகளில், அதாவது கிரீன் பே பகுதிகளிலையும் டொரண்டோ பகுதிகளிலையும் தற்பொழுது இடிமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஓஹியோ, கொலம்பஸ் போன்ற பகுதிகளிலையும் இடிமழை பொழிவு. இதில் மிசிசிப்பி மாகாணத்தில் கடுமையான இடி. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இரு காற்று இறுதியில் இணையும். திடீரென்று இடிமழை மேகங்கள் உருவாகும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மிசிசிப்பி மாகாணத்தில் ஜாக்சன் பகுதிகளில் இடிமழை கடுமையான இடியுடன் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது லூசியானா மற்றும் மிசிசிப்பி இடைப்பட்ட பகுதிகளில் இது தொடர்ந்து அப்படியே கிழக்கு நோக்கி நகரும். அலபாமா நோக்கி நகர்ந்து நாளையெல்லாம் அலபாமா, ஜார்ஜியா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இடிமழை பெய்து கொடுக்கும். அதே போல் சவுத் கரோலினா, அப்படியே நார்த் கரோலினா பகுதிகளுக்கும் நாளை நாளை மறுநாள்லாம் இடிமழை பொழிவை கொடுக்கும். வெர்ஜீனியா, மேற்கு வெர்ஜீனியா மற்றும் பென்சில்வேனியா இதெல்லாமே நாளை இடிமழைக்கு வாய்ப்பு. அதாவது நியூ ஜெர்சி மாகாணம் உட்பட அதற்கு வடக்கே கனடாவை ஒட்டியுள்ள பகுதி நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் தாண்டி வடக்கேயும் இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க செய்யும். ஆனால் தொடர்ச்சியாக நாள் முழுவதும் பெய்யாது. திடீரென்று வரும் 6-7 மணி நேரம் ஒரு இடத்துல பெய்யும். திடீரென்று அடுத்த மாகாணங்களுக்கு போயிடும். அடுத்தடுத்த மாகாணங்கள் போய் அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி நகர்ந்துடும். புதிய நிகழ்வு உருவாகும். அதே போல் புதிதாக கலிஃபோர்னியா மாகாணத்திலிருந்து வடக்கே பிசியிலிருந்தே, கனடாவோட பிசியிலிருந்தே வரும். பிசி தொடங்கி தொடர்ந்து தெற்கு தென் தென் கிழக்கு திசை நோக்கி அந்த நிகழ்வுகள் வரும். இப்படி தென் அமெரிக்கா நாடுகள்லையும் இடிமழை கனமழை பொழிவு தொடர்ந்து வருகிறது. இப்போ தான் தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியில் மழைக்காலம், தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில் கோடை காலம் நடந்து கொண்டிருக்கு. கோடை காலம் முடிந்து அடுத்து தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியிலையும் மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. இதே போல தான் ஆப்பிரிக்காவில் ஏற்கனவே ஆப்பிரிக்காவில், அதாவது இந்திய பெருங்கடல் நாடுகளாகிய மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன், மடகாஸ்கர் பகுதிகளில் ஏற்கனவே தைப்பூச திருநாளில் எந்தவித பாதிப்பையும் கொடுக்காத ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் வரக்கூடிய வாரத்தில் கனமழைப்பொழிவை கொடுக்க போகிறது. காற்றுடன் மழைப்பொழிவு மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன், மடகாஸ்கருக்கெல்லாம். ஆனால் புயல் பாதிப்பில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து மொரீஷியஸ், ரீயூனியன் மற்றும் மடகாஸ்கர் பகுதிக்கு மிக கன மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளைய சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் மொசாம்பிக்கு தொடர்ந்து மழை தான். இப்போவே மொசாம்பிக் மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கு. மொசாம்பிக், அதே போல மாலாவி மற்றும் அந்த நாடுகள்லாம், ஜிம்பாபேலாம் கனமழை. ஜிம்பாபே மற்றும் ஜாம்பியா போன்ற நாடுகளுக்கு கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. அதே போல காங்கோவுக்கும் கனமழை, டான்சானியா கனமழை. அதே போல உகாண்டா பொறுத்த வரைக்கும் 3-4 காற்று சந்திக்கும் இடமாக விக்டோரியா ஏரி அமைப்பு இருக்கிற காரணத்தினாலே, அதாவது இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று, அதே போல எத்தியோப்பியா, கென்யா மற்றும் அதே போல நம்முடைய சோமாலியா வழியாக வரக்கூடிய காற்று, சோமாலியா, எத்தியோப்பியா, கென்யா வழியாக உகாண்டாவுக்குள் நுழையக்கூடிய காற்று வந்துச்சுன்னா குளிரை கொடுக்கும். வடக்கு பகுதியிலிருந்து சவுத் சூடான்லேருந்து வந்துச்சுன்னா சூடான், சவுத் சூடான் மற்றும் அதன் வடக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று குளிரை கொடுக்கும். இது குளிரையும் பனிப்பொழிவையும் கொடுக்கக்கூடிய காற்று வடக்கிலிருந்தும் வடகிழக்கிலிருந்தும் வரக்கூடியது. அதே போல ஆனால் காங்கோ நாட்டிலிருந்தோ அல்லது டான்சானியா நாட்டிலிருந்தோ, அதாவது தெற்கு தென்மேற்கு மேற்கு பகுதியிலிருந்து வந்தால் காற்று அது வெயிலை கொடுக்கும். இரண்டு காற்று இணைந்தால் அது கனமழை பொழிவை கொடுக்கும். ஏரிக்குள் கனமழை பொழிவை கொடுக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உகாண்டாவில் ஏரி தமிழ்நாட்டோட முக்கால் பகுதி இருக்கும். இந்த முக்கால் பகுதி தமிழ்நாட்டோட முக்கால் பகுதினா அது ஒரு கடல் தான் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த கடலிலேயே தாழ்வு நிலை உருவாகிறது. அந்த கடலோட அந்த ஏரியை தான், அது கடலை தான் ஏரி நான் சொல்றேன், அதாவது ஏரியை தான் கடல் சொல்றேன். அவ்வளவு பெரிதாக அலை வரக்கூடிய அந்த அங்கேயே காற்று சுழற்சிகள் உருவாகிறது. அங்கே இருக்கக்கூடிய ஏரியோட வெப்பம் 26 டிகிரி இருக்கு ஒரு பக்கம், 23 டிகிரி இருக்கு ஒரு பக்கம். ஆகவே அதுவே 25 டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கிற காரணத்தினாலே அங்கேவே குறைந்த அழுத்தம்லாம் உருவாகிறது. ஆகவே இதன் காரணமாக உகாண்டாவின் தலைநகரம் பகுதியில் எல்லாமே தெற்கு பகுதியில் இன்றைக்கு மேற்கு பகுதியிலெல்லாம் சாரி கிழக்கு பகுதி, உகாண்டாவோட கிழக்கு பகுதியிலிருந்து இன்றைக்கு அதிகாலையில் மழை பொழிவை கொடுத்திருக்கும், வந்து கொண்டிருக்கும். 4 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் மழை பொழிவு வந்து கொண்டிருக்கும். ஒரு 7:30 மணி 8 மணி வரைக்கும் கூட உகாண்டா தலைநகர் பகுதிக்கும் ஏரியோட தென் மேற்கு பகுதிக்கும், அதாவது வட மேற்கு பகுதிக்கும் வடகிழக்கு, மன்னிக்கவும், ஏரிக்கு வடகிழக்கு பகுதி, தலைநகருக்கு கிழக்கு பகுதியில் மழை மேகங்கள் உருவாகி தலைநகர் பகுதி நோக்கி வந்து ஓரிரு மணி நேரம் இடிமழை பொழிவை கொடுக்கும். இப்படி தினசரி உகாண்டாவிற்கு மழை பொழிவுகள் இருக்கிறது. ஆனால் நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல. இப்பொழுது கோடையினால அவ்வப்பொழுது இடிமழை கொடுத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மார்ச் ஏப்ரல் தான் மழைக்காலம். ஆகவே இன்றைக்கு மழைப்பொழிவு கூடுதலாக இருந்தாலும் நாளை ஞாயிற்றுக்கிழமை உகாண்டா தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய பொங்கல் விழாவிற்கு இடையூறு கொடுக்காத ஒரு வானிலை இருக்கும். கண்டிப்பா இடையூறு கொடுக்காமல் மிரட்டும் வானிலை மட்டும் நாளை அதிகாலையில் ஒரு மிரட்டல், நாளை மதியத்தில் ஒரு மிரட்டல் இருக்கும், நாளை மாலையும் ஒரு மிரட்டல் இருக்கும். ஆனால் அந்த மழை நிகழ்ச்சியை பாதிக்காது, நிகழ்ச்சிகளை பாதிக்காது, மிரட்டல் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடு, ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க நாடை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது தெற்கு ஆப்பிரிக்காவில் மழைக்காலம், மத்திய ஆப்பிரிக்காவில் கோடை காலம், வடக்கு ஆப்பிரிக்காவிற்கு வெயில் காலம். ஆனால் இந்த வெயில், அதாவது குளிர்காலம், குளிர்காலம் முடிந்து வெயில் காலம் வரப்போகிறது மத்திய ஆப்பிரிக்காவிற்கு. தெற்கு ஆப்பிரிக்காவிற்கு மழைக்காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்க போகிறது. ஆகவே ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் 3-4 விதமான வானிலை தொடர்ந்து மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன், மடகாஸ்கருக்கு அடுத்த வாரம் கனமழை பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி வர இருக்கிறது. 23, 24, 25 தேதியெல்லாம் கனமழை காத்திருக்கிறது மொரீஷியஸ் ரீயூனியன். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மழைக்காலம் தெற்கு பகுதி, வடக்கு பகுதி கோடை காலம். கோடை காலத்திலேயே கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி. நல்லா புரிஞ்சுக்கணும், ஆஸ்திரேலியா வடக்கு பகுதி கோடை காலம், கோடை காலத்தில் இடிமழை கொடுத்து வருகிறது. நிகழ்வுகள் சாதகம் இருக்கு. இந்த அமைப்பை பார்க்கும் பொழுது இந்தியாவோட கோடை காலத்தில் கனமழை தெரிகிறது என்றுதான் நம்முடைய கணிப்பை அழுத்தம் திருத்தமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக ஆஸ்திரேலியா வடக்கு பகுதிக்கு புயல்கள் தாக்கம் கோடையில் நடந்து கொண்டிருக்கு. இதுல வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதியை நோக்கி, அதாவது மேற்கு மாகாணங்கள் வழியாக உள்ளே நுழைந்து தெற்கு பகுதி நோக்கி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலானது செயலிழந்து மண்டலமாக நகர்ந்து கொண்டு செல்கிறது. இதனால ஆஸ்திரேலியா மேற்கு மாகாணங்கள்ல கனமழை பொழிவை கொடுக்கிறது. வடக்கு மாகாணங்கள் பெரும்பாலான பகுதிகளில் குயின்லாந்தெல்லாம் தொடர்ந்து மழை தான். கிட்டத்தட்ட 2-3 மாசமா மழையாவே இருக்கு குயின்லாந்தில்.
பல வாரங்களாக தொடர் மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வருகிறேன். குயின்லாந்து, வடக்கு ஆஸ்திரேலியா உள்ளாவே சிட்னி மற்றும் மெல்போர்ன் கூட தொடர் மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருக்க. இடைவெளி கொடுத்தாலும் குளிர் கொடுத்தாலும் வெயில் வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை மீண்டும் மீண்டும் கொடுத்து கொண்டிருக்கிறது. மழைக்காலம், அதாவது சிட்னி மெல்போர்ன்லாம் இப்போ மழைக்காலம். வடக்கு ஆஸ்திரேலியா வந்து கோடை காலம், கோடை காலத்தில் புயல் காலமாக இருக்கிறது. ஆகவே அது முடிந்து வடக்கு ஆஸ்திரேலியா மழைக்காலம் வரப்போகிறது. ஆகவே ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் மழைக்காலம் நிறைவடைவதற்கு இன்னும் 2-3 மாதம் இருக்கிறது. அதற்குள் நிறைய மழைப்பொழிவு ஆஸ்திரேலியாவிற்கு கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட வறட்சியெல்லாம் இப்பொழுது போக்கிக் கொண்டிருந்தது. இருந்தாலும் ஒரு பகுதிகளை ஒதுக்கித்தான் இருக்கு. மத்திய ஆஸ்திரேலியா ஒதுக்கி இருக்கு, மேற்கு அதை கிழக்கு மத்திய பகுதியும் ஒதுக்கி இருக்கு. தென் கிழக்கு பகுதியையும் வடக்கு பகுதியையும் வடக்கு மேற்கு பகுதியையும் மேற்கு பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு. தெற்கு மத்திய பகுதி, மத்திய பகுதி, மேற்கு மத்திய கிழக்கு மத்திய பகுதி ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் அந்த இடங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கு. மழைக்காலம் தொடங்கியதும் வடக்கு பகுதியில் மத்திய பகுதிகளுக்கு மழைக்காலம் தொடங்கியதும் மழை இருக்கிறது. அடுத்தபடியாக இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் மழை தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கு. இடி மழை பொழிவு இந்தோனேஷியாவில் இருந்து கொண்டே இருக்கு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவருகே ஒரு காற்று சுழற்சி இருந்து கொண்டு சுமத்ராவிற்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் அவ்வப்பொழுது மழை குறுக்கீடுகள் இருக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு மழை கொஞ்சம் தீவிர குறைந்திருக்கு. இப்போ மழை எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதிதாக காற்று சுழற்சி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது மலேசியா பகுதியை நோக்கி. அந்த காற்று சுழற்சியானது அந்தமானோட தெற்கு பகுதி, அதாவது சுமத்ரா தீவை ஒட்டி வர இருக்கிற காரணத்தினாலே தற்பொழுது இந்தோனேஷியா மலேசியா இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது கோலாலம்பூர் கனமழை பொழிவு, கோலாலம்பூருக்கு வடக்கே அதாவது அலோர் ஸ்டார் பகுதிகளிலையும் அதற்கு இடைப்பட்ட ஐஃபா பகுதிகளிலையும் ஈஃபா பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது இந்தோனேஷியா மலேசியா, அதாவது மலேசியாவோட மத்திய மேற்கு பகுதி, மத்திய மேற்கு பகுதி கனமழை பொழிவு கடற்பகுதிகளிலையும் இந்தோனேஷியாவிலையும் இந்த காற்று சுழற்சி தான் வரக்கூடிய 24 தேதி வாக்கில் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அந்தமான் இலங்கை இடைப்பட்ட பகுதியிலேயே நீடித்து கொண்டிருந்து இந்தோனேஷியாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும், சுமத்ரா தீவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அவ்வப்பொழுது இலங்கைக்கு வந்து மழைப்பொழிவை கனமழைப்பொழிவை 24ஆம் தேதிக்கு மேல் கொடுக்கும், 23ஆம் தேதியிலிருந்தே கொடுக்க போகிறது இலங்கைக்கு. அது இந்த மாத இறுதியிலையும் அதே போல் மார்ச் முதல் வாரத்திலையும் இலங்கை கனமழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுத்தாலும் மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை சாதகம் ஏற்படுத்த போகிறது. அதே போல தான் இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் கோடை காலம் ஒரு மழை காலமாக சில நிகழ்வுகள் வந்து ஏற்படுத்தும் என்று எதிர்பார்ப்பது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தவே முடிகிறது என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும் வரக்கூடிய கோடையில் தமிழ்நாட்டிற்கு. அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகளை ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே அமெரிக்கா கனடா வழியாக வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் கிரீன்லாந்து நோக்கி போகுது. சில நிகழ்வுகள் அப்படியே அயர்லாந்து நோக்கியும் லண்டன், அதாவது யுனைடெட் கிங்டம் நோக்கியும் வருகிறது. அதாவது யூகே நோக்கி வந்து கனமழை பொழிவை யூகேக்கும் கொடுக்கிறது, அயர்லாந்துக்கும் கொடுக்கிறது, வடக்கு அயர்லாந்துக்கும் கொடுக்கிறது. இது சில நிகழ்வுகள் அப்படியே காற்று சுழற்சியாக மத்திய தரைக்கடல் பகுதியில் நுழைகிறது. மத்திய தரைக்கடல் பகுதியில் வந்து இத்தாலியெல்லாம் கனமழை, ரோமெல்லாம் நேற்றைக்கெல்லாம் ரோம் இடிமழை, தொடர்ந்து ரோமில் இடிமழை பொழிவு கொடுத்து வருகிறது. இப்படி ஐரோப்பிய நாடுகள்லாம் பனிப்பொழிவுக்கிடையே, பனி புயலுக்கிடையே மழை பொழிவை ஐரோப்பிய நாடுகளில் கொடுத்து வருகிறது. தொடர்ந்து இந்த அதாவது மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக வரக்கூடிய இந்த மேற்கத்திய இடையூறு சிரியா மற்றும் ஜோர்டான், ஈராக், ஈரான் வழியாக வந்து மழைப்பொழிவை அது இவ்வளவு நாளும் இமயமலை பகுதிகளுக்கு ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக வந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இனிமேல் அது வடக்கு சவுதி அரேபியா வழியாக வரும் என்று சொல்லியிருந்தோம். இப்போ வடக்கு சவுதி அரேபியாவில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறதுக்கு நேற்றைக்கே மழை தொடங்கிருச்சு. சவுதி அரேபியாவில் மழைப்பொழிவு தொடங்கிருச்சு. அதாவது ஹாஃபர் ஏ பேட்டன் என்ற இடத்துலையும் அதே போல் குவைத் சிட்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நிறையா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல் ஜுபைல் பகுதிகளுக்கும் மனாமா, அதாவது கத்தார் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. கத்தாரில் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. தொடர்ந்து 2-3 நாட்களாகவே கத்தாருக்கு கனமழை. ஓமன் வளைகுடா முழுவதுமே நல்ல மழைப்பொழிவு. கத்தார் மட்டும் இல்லை, கத்தாருக்கு மேற்கே மனாமா பகுதிகளிலையும் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. கத்தாருக்கு வடக்கு பகுதி தான் கனமழை. தோகா நேற்றைக்கு மழை, இன்றைக்கு தோகாவுக்கு வடக்கே மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இப்படி ஓமன் வளைகுடா, அதனை ஒட்டியுள்ள அரபு நாடுகள், அதனை ஒட்டியுள்ள சவுதி அரேபியா, அது இன்றைக்கு நேற்றைக்கே உங்களுக்கு வழங்கியிருக்கணும் அந்த மழைப்பொழிவு அறிக்கையை. சவுதி அரேபியாவில் கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு தான் கொடுத்து கொண்டிருக்கு தற்பொழுது. சவுதி அரேபியானா வடக்கு பகுதி, குவைத்தை ஒட்டிய பகுதி, கத்தாரை ஒட்டிய பகுதி, சவுதி அரேபியாவில் ஓமன் வளைகுடாவை ஒட்டிய பகுதி கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதோட பாதிப்பு என்னென்னு இன்றைக்கு சாயந்தரம் உங்களுக்கு, இன்றைய மாலை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஆக இப்படி உலக நாடு முழுவதுமே சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் 2025 இன்றைக்கு இந்த ஆண்டு உலக நாடுகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் ஆண்டாகத்தான் தெரிகிறது. குறிப்பாக தமிழர்கள் வாழக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு பருவமழைகள்லாம் சிறப்பாக இருக்குது, கோடை மழை சிறப்பாக இருக்குது. வெயில் ஒருவேளை சில நாட்கள் அனலாக இருந்தாலும் அச்சுறுத்தலை கொடுத்தாலும் தயவுசெய்து கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 2 நாள் தான் அனல் கொடுத்துருக்கோம். பிற நாட்கள்லாம் சாதாரணமாக நடுநிலையாக இருந்திருக்கும், ஆவரேஜாக இருந்திருக்கும், அதாவது சராசரியாக இருந்திருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது வெயில் சராசரி குறைவாக தான் இருக்கும் போல் தெரிகிறது இந்த ஆண்டு. அப்படி இல்லைன்னா சராசரி வெயில் இருக்கும். ஆனால் ஒரு சில நாள் கூடுதலாக தெரியும்.
இருந்தாலும் அது கடந்த ஆண்டு போல் மாதம் முழுவதும் 2 மாதம் அனல் காற்று வீசியது. அப்படிப்பட்ட வானிலை இந்த ஆண்டு இருப்பதாக தெரியவில்லை. கண்டிப்பாக இந்த ஆண்டு கோடையில் இந்தியாவிற்கு, அதாவது இந்தியாவிற்கே மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு இருக்குது. தமிழ்நாட்டிற்கும் கோடை மழைப்பொழிவு சிறப்பாக இருக்குது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயில் ஒட்டுமொத்தமாக சராசரியை ஒட்டி இருக்கும். ஆனால் மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதையும், இருவேறு பருவமழைகள் இந்த ஆண்டு இந்திய தீபகற்பத்திற்கு விவசாயத்துக்கேற்ற பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய மழையாக இருக்கும். ஆனால் ஒரு 25% பாதிக்கும் இட மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை தெரிகிறது. அதே வடகிழக்கு பருவமழை ஒரு 25% பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. மீத இடங்கள்லாம் விவசாயம் செழிப்பாக இருக்கும். கண்டிப்பாக மழைநீரை சேகரிப்பதற்கான அமைப்பை இந்திய தீபகற்பத்தில் ஏற்படுத்தினால் கண்டிப்பாக கைவசம் நீர் எல்லாம் உலகத்தில் முழுவதுமே விவசாயம் செய்யக்கூடிய இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்தினால் கண்டிப்பாக கவலையின்றி விவசாயம் செய்யலாம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.